ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவம்பர் 12 வந்து என்னுடைய கல்யாண நாள். அதுவும் 10வது வருஷ கல்யாண நாள். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கேன். மூணாவது வருஷம் கல்யாண நாள் அப்போது நான் கன்சீவாக இருந்தேன். ரெண்டாவது குழந்தை கன்சீவாக இருந்தேன். அப்போது நடந்த என்னால் மறக்க முடியாத ஒரு சம்பவம் பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா அது வந்து நிறைய கன்சீவாக இருக்க பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கும். அதனால் நான் அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். அதாவது மூணாவது வருஷம் கல்யாண நாளப்போ என் பையன் வந்து முதல் குழந்தை வந்து 1.5 வயசு குழந்தை, சரிங்களா? ரெண்டாவது குழந்தை வந்து 8 மாதம், 9 மாதம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, 8 மாதம் கன்சீவாக இருக்கேன், சரிங்களா? அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லை, சரிங்களா? வெளியே இருந்தார். நான் கோச்சிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மறுநாள் கல்யாண நாள் முடிஞ்சு மறுநாள் வெளியே போகலாம் கிளம்புன்னு சொன்னார். மகாபலிபுரம், கோவளம் அந்த மாதிரி போகலாம் கிளம்புன்னு சொன்னார். நாங்கள் எல்லாமே கிளம்பி, நான் பேக் பண்ணல, சரிங்களா? போயிட்டு ஈவினிங் வந்துடுவோம்னு சொல்லிட்டு நானும் என் குழந்த ஹஸ்பண்ட் மட்டும் கிளம்புனோம். மகாபலிபுரம், கோவளம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார், வீட்டுக்கு கிளம்ப சொல்ல ஈவினிங் வந்து என்ன சொன்னார், அப்படியே இந்த ரூட் தான் பாண்டிச்சேரி, அப்படியே போயிடலாம் அப்படி சொன்னார். வீட்டில் மாமியாரெல்லாம் திட்டுவாங்க, அம்மாலாம் திட்டுவாங்க தெரிஞ்சா, ஏன்னா கன்சீவாக இருக்கேன், நிறைய மாதம் கன்சீவாக இருக்கேன், குழந்தை தூக்கிட்டு போவேணாம் அப்படி அவர் வந்து சொல்ல வேணாம், அம்மாவுக்கு சொல்ல வேணாம், போயிட்டு நாளைக்கு வந்துடலாம் சொல்லிட்டு அந்த ரூட் பாண்டிச்சேரி தான் சொல்லிட்டு நைட்டு கிளம்பிட்டோம். நைட்டு பாண்டிச்சேரி போகிறதுக்கு நைட்டு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, சரிங்களா? போயிட்டு நல்லா நல்லா சேஃபான ரூம் தான், நல்லா ஃபேமிலியெல்லாம் தங்குற மாதிரி தான், நல்லா பெரிய ரெஸ்டாரண்ட்டில் ரூம் எடுத்தார். எடுத்து தங்கிட்டு மறுநாள் பாண்டிச்சேரி எல்லாமே சுற்றி பார்த்தோம். பாண்டிச்சேரியில் சுற்றி பார்த்துட்டு குழந்தை வந்து 1.5 வயசு குழந்தை, அவன் வந்து வர்ஷன் வந்து 1.5 வயசு குழந்தை, அவன் அழுதுகிட்டே இருந்தான், சரியாக சாப்பிடல. முன்னாடி நாள் நைட்டு கூட சுத்தமாக சரியாக சாப்பிடல, மறுநாளும் சாப்பிடல. அழுதுட்டு அழுதுட்டு அழுதுகிட்டே இருந்தான். என்கிட்ட ஊட்டிக்கவே இல்லை. அவங்க பாட்டிக்கிட்ட தான் முழு நேரமும் பாட்டிக்கிட்ட தான் இருப்பான், பாட்டி தான் பார்த்துப்பாங்க, சாப்பாடெலாம் ஊட்டுவாங்க. இப்போ வந்து அங்கே வந்து எதனால் அழுகுறான்னு தெரியல, அழுதுகிட்டே இருந்தான், சாப்பிடவும் இல்லை, காலையிலையும் ஊட்டிக்கல. சரி மத்தியானம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு சாப்பாடெலாம் ஊட்டலான்னு ஊட்டினா அப்பயும் ஒரு பிஸ்கெட் மட்டும் சாப்பிட்டான். பிஸ்கெட் மட்டும் சாப்பிட்டு பட்னியாகவே இருந்தான், சாப்பிடவே இல்லை. அன்றைக்கி ஈவினிங் ஆயிடுச்சு. பாண்டிச்சேரி போனால் என்ன பண்ணுவாங்க ஜென்ஸ்லாம், லைட்டாக ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க. அவர் அந்த மாதிரி சாப்பிட்டு படுத்துட்டார். அன்றைக்கி ஈவினிங் ஆயிடுச்சு, குழந்தை சாப்பிடாமலே இருந்தால் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு நான் சாம்பார் சாதம் லைட்டாக பிசைஞ்சு ஊட்டலான்னு ஊட்டினேன். ஊட்டிக்கவே இல்லை. நம்ம இடுப்பு மேலே உட்கார வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தைய இடுப்பு மேலே உட்கார வச்சுட்டு தான் நான் வயிறு மேலே தான் உட்காந்துட்டு இருந்தான், சரிங்களா? நான் அடிச்சு கிடிச்சு அடம் பண்ணிகிட்டே இருந்தான், ஊட்டிகிட்டே இருந்தேன். குழந்தை என்ன பண்ணான், எகிரி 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 வயிற்று மேலேயே குதிச்சிட்டான். வயிற்று எகிரி எகிரி குதிக்க நான் அப்போ கூட விடக்கூடாது, சாப்பிட வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு குழந்தைய வற்புறுத்தி திட்டி கிட்டி மிரட்டி சாப்பாடு ஊட்டி விட்டேன். ஊட்டி விட்டு தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சுட்டு தூங்க வச்சு கொண்டு போய் படுக்க வச்சுட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் லைட்டாக இடுப்பு வலிக்கிற மாதிரி இருந்தது. சரிங்களா? வயிறு வலிக்கிற மாதிரி இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், அவர் அப்போ தான் படுத்தார். சரிங்களா? அவர் எழுப்புனேன், வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொன்னார், வேண்டாம் இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயோ நாளைக்கா, நாளைக்கு வேண்டாம், இன்றைக்கே போகலாம் இன்றைக்கே போகலான்னா, வேணாம் இன்றைக்கி வேணாம் நான் சொல்லிட்டேன் நாளைக்கு போகலாம், இப்போ வண்டி ஓட்ட முடியாது நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. காலையில் போயிடலாம் அப்படின்னாரு. இல்லை எனக்கு லைட்டாக இடுப்பு வலிக்கிற மாதிரி வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது, நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம், பயமாக இருக்குது, அம்மா திட்டுவாங்கன்னு சொன்னோன்னே சரி அவரும் பயந்துட்டார். சரி கிளம்பிடலாம் வாங்க சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கே நைட் ஆயிடுச்சு. சரிங்களா? கிளம்பிட்டு அப்போ கூட எனக்கு தெரியுது மேலே படி இறங்கவே முடியல, மேலேருந்து மேலே தான் ரூமு, இடுப்பு வலி மாதிரி தான் இருந்தது. சரிங்களா? அவர்கிட்ட நான் அவ்வளோவா சொல்லிக்கல, ஏன்னா பயப்பட போகிறாரோன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அவ்வளோவா சொல்லிக்கல. சூட்டு வலி மாதிரி தான் இருக்குது, வீட்டுக்கு போயிடலாம், அம்மா ஏதாவது கஷாயம் காய்ச்சி தருவாங்க, வீட்டுக்கு போயிடலாம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பிட்டு காரில் கிளம்ப ஆரம்பிக்கும் போது எனக்கு இடுப்பு வலி வந்த மாதிரி வந்துச்சு. சரிங்களா? குழந்தை வந்து 1.5 வயசு குழந்தை, அவன் வந்து நான் பின்னாடி நைட் டைமில் காரில் பின்னாடி உட்காரது பயப்படுறான் சொல்லிட்டு மடி மேலேயே உட்கார வச்சுட்டு இருந்தேன். ஃப்ரண்ட்டில் மடி மேலேயே உட்கார வச்சுட்டு ஃபுல்லாக வயிறு மேலே தான் படுத்துட்டு இருந்தான். சரிங்களா? இதில் என்ன தப்புனா நாங்கள் அங்கேருந்து கிளம்பிடக்கூடாது. ஏன்னா ஒரு ஊருன்னு இருக்கோன்னா அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கும், எல்லா பாதுகாப்பும் இருக்கும், நம்மளுக்கு எல்லா வசதியும் இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பணும் பார்த்தீங்களா, அதுதான் தப்பே. ஏன்னா நாங்கள் கிளம்புன டைம், ட்ராவல் பண்ண டைம் வந்து ஃபுல் இருட்டு, பாதி நைட்டு. குழந்தை வந்து பின்னாடி உட்காரவே மாட்டேங்கிறான். சரிங்களா? பயந்துட்டு மடி மேலே தான் உட்காருவேன்றான். நம்மளாலேயே குழந்தை உட்காந்துதானா இந்த சைடு திருப்பி உட்கார வைப்போம், மாற்றி உட்கார வைப்போம், நம்மளுக்கே டயர்ட் ஆகிடும். சரிங்களா? நான் இடுப்பள்ளியில் வர வந்துட்டு இருக்கேன், மடி மேலே உட்காந்துட்டு அப்படியே வயிறு மேலே படுத்துட்டு வரான். அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ பயந்து பயந்து கடந்து வந்துட்டுருக்கோம். சரிங்களா? எங்கேயாவது நிறுத்தலான்னு பார்த்தா கூட எங்கேயுமே நிறுத்த முடியல. ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கடை இருக்குது. சரிங்களா? ஜூஸ் சாப்பிட்லாம் டீ சாப்பிட்லான்னா நாங்கள் ஒண்டி தான் இருக்கோம். சரிங்களா? ஏன்னா நிறுத்தத்துக்கே பயமாக இருக்குது. அப்புறம் ஒரு ஹோட்டல் இருந்தது. சரிங்களா? ஹோட்டலை நிப்பாட்டினா ஒரு தோசை சாப்பிட்டேன், ஒரு தோசை சாப்பிட்டேன். வீட்டுக்கு போயிடணும் வீட்டுக்கு போயிடணும், என் மைண்டு ஃபுல்லாக வீட்டுக்கு போனால் போதும் வீட்டுக்கு போனால் போதும் வீட்டுக்கு அப்படி தான் ஓடிட்டுருக்கு. சரிங்களா? வீட்டுக்கு போயிடலாம் வீட்டுக்கு போயிடலாம் வீட்டுக்கு போயிடலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரிங்களா? வர ரூட்டு ஃபுல்லாமே வண்டிங்க அவ்வளோ ஃபாஸ்ட்டாக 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 வந்துட்டுருக்கு. சரிங்களா? இவரும் ஜூஸ் வாங்கி வச்சுட்டு ஜூஸ் குடிச்சிட்டே தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு.
போகிற வழியில் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வண்டி ரிப்பேர் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது, சரிங்களா? அதை வந்து அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்போது, சரிங்களா? என்கிட்டயே ஒரு மாதம் கழிச்சு தான் சொன்னார். ஏன்னா 70 60 லேருந்து ஸ்லோவாக ஆகுது வண்டி, அப்படியே இது மாதிரி முக்கிற மாதிரி ஆகுது, வண்டி ஓட மாட்டேங்குது. நான் வந்து ஏன் ஃபாஸ்ட்டாக போ ஃபாஸ்ட்டாக போ சொல்லிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் பத்திரமா தான் போயிட்டுருக்கேன், நான் போவேன் போவேன்னு சொல்லிட்டு அவர் வண்டி விட்டுருக்காரு. அவர் அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் பயப்பட போகிறேன் பயப்பட போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. நானும் இடுப்பு வலிக்குது, ஓவராக வலிக்குதுன்னு அவர்கிட்ட சொல்லிக்கல, சரிங்களா? நார்மலாக தான் வலிக்குது, நார்மலாக வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போயும் அவர் நிமிஷத்துக்கு நிமிஷம் இப்போ எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குது, வலிக்குதா வலிக்குதா. ஏன்னா நம்மளை விட நம்ம கூட இருக்கவங்க தான் ரொம்ப பயப்படுவாங்கன்னு தெரியும். நான் கேட்டுகிட்டே இருக்காரு, எப்படி எப்படி இப்போ எப்படி இருக்குது, வலிக்குதா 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 அப்படின்னு சொல்லி. நான் வந்து இல்லை நார்மலாக வலிக்குது நார்மலாக வலிக்குது நானும் அவர்கிட்ட சொல்லிக்கல, சரிங்களா? வண்டி இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்குதுன்னு அவர் என்கிட்ட சொல்லிக்கல, சரிங்களா? பெட்ரோல் ஒரு வேளை பெட்ரோல் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமா சொல்லிட்டு பெட்ரோலும் போட்டார். ஏற்கனவே ஆஃப் டேங்க் இருக்குது வண்டியில், இப்போ தான் பெட்ரோல் போட்டேன் நான் சொல்கிறேன். இரு இரு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சொல்லிட்டு பெட்ரோல் போட்டார். சரிங்களா? பெட்ரோல் போட்டு வண்டி அந்த மாதிரி தான் ஸ்லோவில் தான் வந்துட்டுருக்கு, சரிங்களா? இதில் வேற பாண்டிச்சேரியில சென்னை ரூட்டில் போலீஸ்காரங்க மடக்குவாங்க தெரியும்ல. அவருக்கு அது வேற பயம். ஏன்னா நம்ம எந்த தப்பும் பண்ணலை, நம் இருந்து நாளைக்கு போகலாம் தான் அவர் சொன்னார், சரிங்களா? வண்டி என்னால் ஓட்ட முடியாது, நாளைக்கு போகலான்னு சொன்னார். எனக்கு இடுப்பு வலின்றதால அர்ஜென்ட்டு கிளம்பி ஆகணுன்ற சூழ்நிலை தான் அவர் கிளம்பி வந்தார், சரிங்களா? போலீஸ்காரங்க மடக்கும் போதெல்லாம் லைட்டு போட்டு உள்ளே எனக்கு காட்டினார். லேடிஸ் இருக்காங்க, கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்லின்னு அவங்க மடக்கலை, அப்படியே போங்க போங்க சொல்லிட்டாங்க, சரிங்களா? அப்படியே பயந்து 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 அப்புறம் பிருந்தா சென்னைக்குள்ளே வந்துட்டோம், சிட்டிக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு அவர் சொன்னதுக்கப்புறம் தான் நிம்மதியாக ஆச்சு. ஏன்னா சென்னைக்குள்ளே வந்துட்டோம், இன்னும் பயம் இல்லை, இனிமேல் எந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்தாலும் சரிங்களா, அம்மாலாம் வருவாங்க, எல்லாம் நம்மளுக்கு எந்த தைரியம் வந்துடும், சரிங்களா? ஏன்னா கன்சீவாக இருக்கும்போது வந்து அது 2 உயிர், சரிங்களா? அது வந்து நம்ம தான் பத்திரமா இருந்துக்கணும், புரியுதுங்களா? இப்போ நாங்கள் வந்துட்டுருக்கோம், வர வழி முழுக்க அவ்வளோ இருட்டு, குழந்தையும் பயந்துகிட்டே இருக்கான் பயந்துகிட்டே இருக்கான், அவரும் ரொம்ப பயந்துகிட்டே இருக்காரு. சரி, எனக்கும் என் வீடு வந்துருச்சா வீடு வந்துருச்சா வீடு வந்துருச்சா, அவரோட டென்ஷன், அவருக்கும் ரொம்ப பயந்துட்டாரு, சரிங்களா? முகம் கழுவிட்டு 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 இப்படி கண்ணு சிமிட்டி சிமிட்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. டீ குடிச்சு குடிச்சிட்டு அப்புறமேட்டுக்கா ஜூஸ்லாம் சாப்பிட்டு, ஆனால் பத்திரமா சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு பாதி நைட்டு மேலே இருக்கும், ஒரு 2 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. சரி, நான் வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் வந்து எங்கள் மாமியார்கிட்ட சொல்கிறது பயமாக இருக்குது, அவருக்கு அவங்க அம்மான்னு சொல்ல பயமாக இருக்குது. ஏன்னா அவங்க பேசலை இவர்கிட்ட, சரிங்களா? வந்தோடனே என்ன பண்ணேன், சொட்டர் போட்டுக்கிட்டு பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு படுத்துட்டேன். அவங்கக்கிட்ட அம்மா அவர் கொஞ்ச நேரம் கழித்து போய் சொன்னார், அம்மா இடுப்பு வலிக்குதாம்மா பிருந்தாக்குன்னா. அவர் வந்து அவங்க நம்பலை, ஏன்னா 8 மாதம் தானே ஆகுது, அவங்க நம்பலை. ஏன்னா ஏன் இடுப்பு வலி வரப்போகுது, அவன் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் அவ்வளோ தூரம் மாசமாக இருக்க கூப்பிட்டு போயிட்டுன்னு அவங்க கோச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் மாமியார் வந்து திட்டுறாங்கன்னு நிறைய மருமக கோச்சிப்பாங்க. ஏன்னா அவங்க நம்ம நல்லதான் சொல்கிறாங்கன்னு அவங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதில்ல. சரிங்களா? அவங்க நல்லதான் சொல்கிறாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் கன்சீவாக இருக்க பொண்ணு கூப்பிட்டுட்டு தனியாக போயிருக்கே. ஏன்னா அவங்க கூட வந்திருந்தா கூட குழந்தைய பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, ஊட்டி இருந்திருப்பாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரு தைரியமாக இருந்திருக்கும். சரி, எனக்கு அப்போ ரெண்டாவது குழந்தை கன்சீவாக இருக்கும்போது எனக்கு 19 20 வயசு தான். சரிங்களா? ரெண்டு பேருக்குமே அவ்வளோ தைரியம் இல்லை. ஏன்னா ஒரு பெரியவங்க கூட வந்திருந்தா அது வேற, அது வேற வழி. சரிங்களா? நம்ம ஒண்டி போகவே பயத்திலே வீடு வந்துட்டோம். சரிங்களா? அப்புறம் வந்து அவங்க நம்பலை, ஒழுங்கு மாதிரி தான் போயிடுறான்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசலை, கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் விடிய காலைல ஒரு 5 மணி இருக்கும். அம்மா ரொம்ப இடுப்பு வலிக்குதம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வாம்மா. அவங்க அம்மாவை கூப்பிட்டாங்க. கஷாயம் காய்ச்சி கொடுத்தாங்க. அப்போ கஷாயம் காய்ச்சி கொடுத்தோடனே இடுப்பலி ஓவர் ஆயிடுச்சு. சரிங்களா? இடுப்பலி ஓவர் ஆயிடுச்சுன்னு இது பனிக்குடம் உடம்பு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் உடனே கார் எடுத்துகிட்டு கடகடன்னு கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண உடனே ஒரு 20 நிமிஷத்தில் குழந்தை பிறந்துருச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் நடந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஹாஸ்பிட்டல் வாசல்லையே கார் ரிப்பேர் ஆகி, இன்ஜின் ரிப்பேர் ஆகி கார் அங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. இதில் ஆச்சரியம் படணுமா, இல்லை அதிசயமா, இல்லை கடவுள் செயலா, எதுவுமே தெரியல. ஏன்னா அவ்வளோ தூரம் பாண்டிச்சேரியிலேருந்து நாங்கள் நைட்டு பாதி நைட்டில் வீட்டுக்கு வந்துட்டுருக்கோம். அதுவும் இடுப்பலியில் வந்துட்டுருக்கேன், குழந்தைய வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். சரிங்களா? அவரும் பயந்துட்டு வந்துட்டுருக்காரு. அந்த காரு வர வழியில் ஏதோ ஒரு இடத்துல நின்று இருந்தா சரி. இப்போ காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே 1/4 மணி நேரத்தில் குழந்தை பிறக்கிறேன். இதே கார் வீட்டில் ரிப்பேர் ஆகி நின்று இருந்தா சரிங்களா? அங்கேருந்து நாங்கள் எப்போ வண்டியை பிடிச்சி எப்போ போயிருப்போம் ஹாஸ்பிட்டலுக்கு? நம்ம அது எவ்வளோ பெரிய, அது இப்போ வரைக்குமே எங்களால் நம்ப முடியாத ஒரு ஆச்சரியம். சரிங்களா? கார் அங்கேயே ரிப்பேர் ஆகி ஹாஸ்பிட்டல் வாசலே நின்றுச்சு. சரிங்களா? இந்த மாதிரி ரிஸ்க்கு யாருமே எடுக்க இப்போ வரைக்குமே அதை நினைக்கும் போது பயமாக பதட்டமாக ஒரு த்ரில்லர் மூவியை பார்த்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி என் லைஃப்பில் நடந்திருக்கு. சரிங்களா? அதனால சொல்கிறேன், கன்சீவாக இருக்க பெண்கள் பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க, லாங் டிரைவ் பண்ணாதீங்க, பெரியவங்க சொல்கிறத கேளுங்க. அதே மாதிரி குழந்தைங்க சாப்பாடு ஊட்டும் போதும், குழந்தைங்க அடம் பண்ணும் போதும் மடி மேலே வயிறு மேலே உட்கார வைக்காதீங்க. பெரியவங்க யாராவது கூட வச்சுட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து 8 மாதம் நிற மாதம் கன்சீவாக இருந்தேன். சரிங்களா? இதே 4 மாதமோ 5 மாதமோ இருந்திருந்தா அந்த டைமில் ரொம்ப சேஃபாக இருக்கணும். சரிங்களா? பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. பாய்.